வணக்கம். ஆதவ் அர்ஜுனா மனைவியின் அண்ணனும் லாட்ரி மார்டினின் மகனுமான ஜோஸ் சார்லஸ் அவர்கள் ஆதவ் அர்ஜுனா மீது சரமாரி குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழுவில் அவர் அண்ணாமலை அவர்கள் குறித்தும் பாஜக குறித்தும் கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். அவருடைய உரையானது சுமார் ஐம்பது நிமிடம் இருந்த நிலையில் இதில் திமுக மற்றும் பாஜக இரண்டு கட்சிகளையும் கடுமையாக விமர்சித்திருந்த நிலையில் தற்பொழுது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குறித்த ஆதவ் அர்ஜுனின் விமர்சனத்திற்கு கடும் எதிர்ப்பினை பார்த்தோமெனால் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் தெரிவித்து எக்ஸ் தளத்தில் பதிவினை வெளியிட்டிருக்கிறார். ஆஹ் உடனடியாக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பார்த்தோமெனால் அவருடைய சபை நாகரிகமற்ற வார்த்தைகளுக்கு மன்னிப்பு கோர வேண்டும். தொடர்ந்து இது போன்று அண்ணாமலை குறித்து அவதூறு கருத்துக்களை தெரிவிப்பது வந்து பார்த்தோமேனால் தவறான ஒரு முன்னுதாரணமாக ஆகிவிடும் என்றும் அவர் தற்பொழுது தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செயலுக்கு கட்சியில் ஏற்கனவே பார்த்தோமேனால் அவருடைய மனைவி அவர்களும் இது போன்று ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்பது எங்களுடைய குடும்பத்தின் நிலைப்பாடு அல்ல, அது அவருடைய தனி நிலைப்பாடு என்று கூறி வந்த நிலையில் தற்பொழுது ஜோஸ் சார்லஸ் அவர்களும் கருத்துக்களை பதிவிட்டிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கிறது. என் தந்தையின் பணத்தை தவறான வழிகளுக்கு பயன்படுத்தி கொண்டே எங்கள் குடும்பத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்தி வருகிறார். அவருக்கு இருக்கும் பதவி பொருளாதார பேராசையை தீர்த்து கொள்ள பிரசாந்த் கிஷோருடன் கூட்டணி அமைத்துக் கொண்டு பல கட்சிகள் இணைந்து வருகிறார். அவர் செய்யும் கிறுக்குத்தனங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது தொடரும் பட்சத்தில் வழக்கு தொடரப்படும். ஆதவ் அர்ஜுனாவிற்கு எதிராக இந்த கருத்தினை அவர் பதிவிட்டிருக்கிறார். குடும்பத்திலேயே ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்படும் என ஜோஸ் சார்லஸ் அவர்கள் தெரிவித்திருப்பது தற்பொழுது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகளை கிளப்பியிருக்கிறது. இது தொடர்பாக விரைவில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் உரிய விளக்கத்தினை அளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.